சென்னையில அதுவும் சிஎம் ஸ்டாலினோட கொளத்தூர் சுற்று வட்டாரத்திலேயே அதிமுக நிகழ்ச்சி நடத்தி கெத்து காட்டுறாங்க அதிமுக நிர்வாகிகள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லி எதுலையும் கவனம் செலுத்தாத திமுக மேல மக்கள் கடுப்புல இருக்காங்க. திமுகவுக்கு முடிவு கட்டும் விதமா 2026ல எடப்பாடியார் தான் வருவாருன்னு சொல்லி அதிமுகவினர் திண்ணை பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில அதிமுக வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் புரசை VS Babu 42வது வாரமா வில்லிவாக்கம் சோமசுந்தரம் பகுதியில துண்டு பிரசுரங்கள் வழங்கி திண்ணை பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்த நிகழ்ச்சி அம்மா பேரவை செயலாளர் செந்தில்குமார் தலைமையில பகுதி கழக செயலாளர்கள் GRP Gokul, Thirumangalam K மோகன், Patmedu D Sarathi, KC garden M Chandrasekhar ஆகியோர் முன்னிலையில நடந்துச்சு. மேலும் புரட்சித் தலைவர் MGR மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் வேடமிட்டவர்களோடு வீடுகள் மற்றும் கடைகள்ல உள்ள பொதுமக்களை சந்திச்சு திமுக ஆட்சியின் அவலங்களையும் 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியின் சாதனைகளையும் எடுத்து கூறி பிரச்சாரம் மேற்கொண்டாங்க.